அம்மா அப்பா கால்.
ரொம்பவே ஈஸியாக சிம்பிளாக நம்ம ஒரு வெரைட்டி ரைஸ் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு அடுப்பில் அதுக்கு பாத்திரத்தை வச்சுட்டு நம்ம ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம அதில் பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை இது சேர்த்துடலாம். அதுக்கு வந்துட்டு ஏலக்காய் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கலாம், அதுக்கு நமக்கு அந்த ஸ்மெல் ரொம்ப தேவைப்படுது. இது எல்லாத்தையும் இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துடலாம். இப்போ இது பொரிஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்துட்டு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். அதாவது தண்ணி வந்துட்டு மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அந்த மூணு டம்ளர் அரிசிக்கு ஆறு டம்ளர் தண்ணி வந்து நான் சேர்த்துருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான் நான் எடுத்தேன். இப்போ இந்த தண்ணியோடு நம்ம சால்ட்டும் சேர்த்துக்கலாம் தேவையான அளவுக்கு. இந்த தண்ணி கொதிக்க ஆரம்பித்த உடனே நான் வந்து ரைஸை சேர்த்துருவேன். ரைஸை சேர்த்ததுக்கு அப்புறமா அது கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு ஓப்பன்லேயே வச்சு கொஞ்சம் கொதிக்க விடலாம். அது நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம மூடி இந்த மாதிரி பதம் வந்தோடனே, இந்த மாதிரி வந்தோடனே தண்ணியெல்லாம் வற்றி இப்படி வரும்பொழுது நம்ம வந்து அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் நம்ம தம் போட்டுடலாம். அதுக்கப்புறம் எடுத்து ஓப்பன் பண்ணும்பொழுது இங்கே பாருங்கள், ரைஸ் எவ்வளோ சூப்பராக உதிரியாக வந்திருக்கு பாருங்கள். முடிஞ்சிச்சு நமக்கு. இப்போ நம்ம சேவ் பண்ணிடலாம்.
நம்ம கேரளா செக் போஸ்ட்டை தாண்டிட்டீங்கன்னா ரூம்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும்.
ரெட் சிக்கனோட சர்வ் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும்.
பட் யானைலாம் வந்துட்டு இருக்கும், கொஞ்சம் சேஃபாகவே போங்க.
இங்கே பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அப்படியே இந்த ரூட்ல கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா இந்த மாதிரி.
ஃபினிஷ்.